இது ஆஃப்ரிக்கன் பேரட். என்னோட ஆண்டி பொண்ணு வந்து இதை வளர்க்குறா. இது வந்து நம்ம கூப்பிட்டோன்னா சம்டைம்ஸ் சத்தம் தரும். இதோட நேம் வந்து பட்டு சிட்டு. நான் கூப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
யாரு பட்டு? நீயா? அப்படியா? சிட்டு யாரு? சிட்டு யாரு?
பட்டு மட்டும்தான் நம்ம கூப்பிடுறதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுது. சிட்டு கண்டுக்கவே இல்லை.
சிட்டு யாரு? பட்டு யாரு? அப்படியே அரைக்கண்ணில் பார்க்காம சொல்லுங்க. ரெண்டு பேரும் சைடோட பார்க்குது பாரு. பதில் சொல்லுங்க. யாரு பட்டு, யாரு சிட்டு? பட்டு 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 கோவத்தில் இருக்கு. சும்மா சும்மா கூப்பிடுற ஏன்னு, அப்படித்தானே? எங்க பாரு. போவா போன்னு சொன்ன நீ போன்னு தானே சொல்ற. என்ன வேணும்?
ரெண்டு பேரும் ஏதோ கோபத்தில் இருக்காங்க. மேலேயும் கீழமா ஏறிட்டே இருந்துச்சு. கையை கொடுத்துருந்தா செம்மையாக ஒரு கடி தந்திருக்கோம் கண்டிப்பாக. அது ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. பொதுவாக எனக்கு பேர்ட்ஸை வந்து கூண்டில் அடைக்கிறது பிடிக்காது. ஆனால் என்னோடய கசின் சிஸ்டர் அது வளர்க்குறாங்க. அவங்களுக்கு வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். அதனால் என்னால் எதுவும் செய்ய முடியாது. அது கூட முடிஞ்ச அளவு நானும் ப்ளே பண்ணேன் உட்காந்து. என் குழந்தைங்களும் ரொம்பவே விளையாடினாங்க. முயல் குட்டி கூட, அப்புறம் பேரட் கூட, அப்புறம் நிறைய கோழி எல்லாம் இருக்குது. எல்லாம் சேர்ந்து விளை ப்ளே எல்லாத்துக்கூடயுமே நல்லா ப்ளே பண்ணாங்க. பேர்ட்ஸ் வளர்க்க ரொம்ப ஆசைப்படுறவங்க மட்டும் வளருங்க வீட்டில். அப்படி இல்லாதவங்க அதை ஃப்ரீயாக பறக்க விட்டுருங்க. நம்மளும் வீட்டில் அடைச்சா இருக்க முடியுமா? அதை மாதிரி தான் பறவைகளும் ஃப்ரீயாக விட்டுருங்க.
மாசி பார்க்கவே இல்லை.
நம்ம முயல் குட்டியோட நேம் என்னென்னா மாஷி. நான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறேன், பார்க்கவே மாட்டேங்குது என்ன.
பன்சி என்னடா?
என் பையனுக்கு அதை கரெக்டாக பிடிக்க தெரியல. கீழே போட்டுருவணும்னு நான் பயந்து நான் கத்திகிட்டே இருந்தேன். ஏன்னா முயல் குட்டி ரொம்ப சாஃப்டாக இருக்குல்ல, கீழே விழுந்தா பாவம் அது. நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது என் பாட்டி வீட்டிலலாம் இருந்துச்சு. நாங்கள் பிடிச்சி அழகாக விளையாடுவோம். இப்போ கரெக்டாக பிடிச்சிட்டான் அவன் அதை. ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு அதை கீழே விடவே இல்லை. அப்படியே தூக்கிட்டே திரிஞ்சான் கொஞ்சம் நேரமாக. வெளியே கொண்டு போகிறது, வெளியே சுற்றி காட்டுறது, இதே தான் நடந்துட்டு இருந்துச்சு அன்னைக்கு. என்னோடய கசின் சிஸ்டர் வீட்டில் ரேபிட் வளர்க்குறாங்க, நிறைய பேர்ட்ஸ் வளர்க்குறாங்க, எல்லாமே இருக்குது. அங்கே போனாங்கன்னா குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப அவங்களுக்கு டைம் பாஸும் ஆகும். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஐக்கானோட. அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட. அப்போ தான் எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். பாய்.